Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் பொடிமாஸ். இந்த மீன் பொடிமாஸ் எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. மீன் பொடிமாஸ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனை கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மீனை வந்து நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா இட்லி சட்டியில் இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி இப்போ அதில் வந்து இட்லி தட்டு தட்டை வச்சு இந்த மீன்களை எடுத்து நம்ம இது மேலே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி வேக வைக்கும்போது வாழை இலை போட்டு அதுக்கு மேலே வச்சோன்னா நல்ல மணமாக இருக்கும். திரும்ப வந்து இதுக்கு மேலே கருவேப்பிலையை போட்டு ஒரு வாழை இலையை மேலே போட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மீன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. ஏன்னா இதை எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீனை முள் இல்லாமல் பிரித்து எடுத்துக்கலாம். இந்த தோலை எடுத்துடலாம். சைடில் பார்த்திங்கன்னா இந்த முள் இப்படி வந்துடும். பிச்சு எடுக்கும்போது சதப்பகுதியை நம்ம எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்படி எல்லா மீனையும் முள் இல்லாமல் பார்த்திங்களா, முள் இல்லாமல் அருமையாக வந்திருக்கு. இதை இப்படி எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீனை தனியாக முள்ளை தனியாக, முள் பாருங்கள் முள்ளை தனியாக எடுத்தாச்சு. அதை மாதிரி பார்த்திங்கன்னா மீன் மீனை தனியாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த மீனை உதிர்த்து எடுக்கும்போது ஒன்று ரெண்டு முள்ளுகள் இருந்துன்னா அதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இதில் வந்து தாளிப்புக்காக கொஞ்சம் கடுகு. இப்போ கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இதை வந்து நம்ம சிறு சிறு துண்டாக வெட்டியிருக்கேன். இதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதோட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அது பச்சை வாசம் போக மட்டும் நம்ம வந்து இதை கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் வந்து தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து எண்ணெய் பிரிந்து வரட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ளே மசாலாக்களை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள், ஒரு டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் அளவு ஜீரக பொடி. இப்போ இது வந்து நல்லா வேகட்டும் எண்ணெயில். இதோட பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் இந்த மசாலா நல்லா வேகட்டும். உப்பு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மசாலாவில் எண்ணெய் பிரிண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை மல்லித்தழை நல்லா வேகட்டும். அப்படின்னா தான் ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உருத்து வச்சுருக்கிற மீன் மீன் அழகாக உருத்து வச்சுருக்கோம். இதை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். அப்படின்னா மசாலா நல்லா பிடிக்கும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது, கையை எடுக்காமல் கொஞ்சம் கிளறி விடலாம். அடி பிடிக்காது ஆக்சுவலாக. இது மீடியம் ஃப்ளேம் அல்லது சிம்மில் வச்சு அப்படின்னா அது உதிர்ந்தாப்பில் வரும். இந்த பொடி மாஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வேகட்டும் நல்லா. இப்படி பாருங்கள், மீன் பொடி மாசு நல்லா அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சமாக பெப்பர் பொடி, அப்போனா நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக ஜீரகப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான மீன் பொடி மாஸ் ரெடி ஆயிட்டு. நம்ம இனி இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம்.